மேசராசி என்பவர்களை பொறுத்தவரை பிடிவாத குணம், வைர குணம் ஜாஸ்தி. எந்த ஒரு காரியத்தை சுறுசுறுப்பாக செய்யக்கூடிய மனிதர்களாக இருக்கக்கூடிய உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த குரு வக்கரகதியில் இருக்கக்கூடிய 116 நாட்களுக்கு எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் கெட்ட பலன் நடக்குன்னு பார்த்துடலாங்க. இந்த 116 நாட்களுக்கு கெடுபலன் இல்லாட்டியும் கூட கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. இயல்பா சுபரோட வீட்டில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் தன்னோட ஐந்தாம் பார்வையினால் ஆறாம் இடத்தை பார்க்கும்பொழுது ஆறாம் இடங்கிறது எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில் இதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிற பொதுவான விதி. ஆனால் குரு வக்கர கதியிலிருந்து அந்த இடத்தை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் சுப கடன் வாங்கி சுப செலவு பண்ண வைப்பார். வீடு வாங்குறது, நிலபலங்கள் பிடிக்கிறது, அதற்கான முன் நடவடிக்கை எடுக்கிறது, இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. குருவை பொறுத்த வரைக்கும் சூரியனை விட்டு கொஞ்சம் தூரம் விலகி பூமியை விட்டு ரொம்ப தூரம் விலகி இருக்கிறனால ஏதே சதிகாரத்தோட சர்வ சொந்தமாக குரு செயல்படுறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் முடக்கத்தை கொடுத்தாலும் கூட தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு காலங்கள் இருக்கிறனால சுப விரயம் சுப செலவுகள் பண்ணுங்க.